இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேலையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன் வேதாகமத்தை நம்ம தியானிக்கும் பொழுது அதை கை கொள்ளும் பொழுது நமக்கு வரக்கூடிய ஏராளமான நன்மைகள் உண்டு ஆனா அவைகளில் சிலவற்றை நம்ம பார்க்க போறோம் யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க இந்த நியாயப்பிரமான புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக இதில் எழுதி இருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தைகளில் அபிஷேகம் இருக்குது அது கர்த்தருடைய வார்த்தை அது நமக்குள்ள வர வர அந்த ஜீவனுள்ள உள்ள வார்த்தையில் உள்ள வல்லம அபிஷேகம் நமக்கு ஞானத்தை கொடுக்கும் இந்த ஞானத்தை கொடுக்கறதுனால தான் தானியல் பாபிலோன் தேசத்தில் எல்லாரை விட பத்து மடங்கு சமர்த்தராக ராஜா பார்த்தார் அந்த தேசத்தில் ராஜாக்கள் நாலு பேர் மாறியாச்சு ஆனால் தானியலுடைய பிரதான அமைச்சர் பிரைம் மினிஸ்டருடைய போஸ்ட் மட்டும் மாறவே இல்லை அதுக்கு காரணம் தானியலுக்குள்ள இருந்த ஞானத்தின் அபிஷேகம் அது எப்படி அவருக்கு வந்ததுன்னு சொன்னா நிதிமொழிகள் ஒன்று ஏழுல வாசிக்கிறோம் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் ஒரு மனிதன் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்க வாசிக்க தேவனுக்கு பயப்படுகிற பயம் வரும் தேவனுக்கு பயப்படுகிற பயம் வந்தா தீமைக்கு அவங்க விலக ஆரம்பிப்பாங்க அப்படி விலக ஆரம்பிச்சா நீங்க படிக்கிற படிப்பாக இருந்தாலும் வேலையா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் ஆயிரம் மடங்கு வித்தியாசத்தை தேவன் உங்கள் மேல் வாய்த்திருப்பார் இன்னைக்கு இந்த ஞானம் இல்லாமல் தான் குடும்பத்தை நடத்த முடிகிறதில்ல வேலையை நடத்த முடிகிறதில்ல இன்றைக்கி இன்னைக்கு அநேகம் பிரச்சனைகளை தோல்விகளை சந்திக்கிறாங்க ஏன் தேசங்களே பாழாய் போகுது இன்னைக்கு எத்தனையோ தேசங்கள் பஞ்சத்தில் இருக்கிறத பார்க்குறோம் ஆனால் அதோடைய வரலாற்று பின்னணிங்களை பார்க்கும் பொழுது அதை ஆண்ட தலைவர்கள் மருத்துவ கழிவுகள் ரசாயனத்தை தங்க நாடுகளை கொட்டுகிறதற்கு அனுமதியை கொடுத்துட்றாங்க அதனால் மருத்துவ கழிவுகள் எல்லாம் அங்கே கொட்டப்படுகிறதுனால வரக்கூடிய தலைமுறையினர் விவசாயம் பண்ண முடியாமல் இன்னைக்கு பல நாடுகள் பஞ்சத்தில் இருக்கு திவஜனமே ஒரு தேசத்துடைய தலைவர் ஞானமே இல்லாமல் செயல்பட்டால் அந்த முழு தேசமும் பாதிக்கப்பட்டுரும் நமக்கு ஞானம் மிக அவசியம் ரெண்டாவது நம்ம பெறக்கூடிய நன்மை இந்த வசனம் ஒரு மனிதனுடைய குணாதிசயத்தை மாற்றும் அப்போ சிலர் பதினேழு பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம் அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் உள்ளவர்களை நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் தியானிக்க தியானிக்க மாற ஆரம்பிக்கும் வாழ்க்கையில பிள்ளைகளை குறித்து கவலைப்படுகிறாங்க அவங்க வசனத்தை வாசிக்க வாசிக்க குடும்ப தலைவர் குடும்ப தலைவி பிள்ளைகள் வசனத்தை வாசிக்க வாசிக்க அவர்கள் நற்குணசாலிகளா மாற முடியும் இன்னைக்கு தேசத்துல பார்க்கறோம் தாய் தகப்பனவே பிள்ளைகள் நேசிக்கிறதில்ல தாய் தகப்பன் பிள்ளைகளை நேசிக்கிறதில்ல சகோதரர் சகோதரிகளை நேசிக்கிறதில்ல அதனால் இன்றைக்கி தேசத்தில் எவ்வளோ பிரச்சனை ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம் எத்தனை போராட்டம் மொழி பிரச்சனை ஜாதி பிரச்சனை மத பிரச்சனை அதனால் கொலை இதெல்லாம் எதனால அவங்களுடைய குணாதிசயம் அந்த குணாதிசயம் நல்ல குணாதிசயம் இருக்கணும்னா அவங்க வசனத்தை வாசித்து தியானிக்கணும் அடுத்த ஆசிர்வாதம் சங்கீதம் முதல் பகுதி இரண்டாவது மூணாவது வசனத்தில் அவர்கள் செய்வதையெல்லாம் வாய்க்கும் அவங்க வாழ்க்கை செழிக்கும் நம்ம வசனத்தை வாசிக்கும் போதும் தியானிக்கும் போதும் நம்ம ஆசிர்வாதத்தின் பாத்திரங்களாக மாறுவோம் அதுக்காக நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த வார்த்தை இந்த வசனம் நம்முடைய குணாதிசயத்தை மாற்றும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தருத்திரங்களையும் மாற்றும் அடுத்ததாக முக்கியமான ஒரு காரியம் இது நம்மளோட நிற்கிற விஷயம் இல்லைங்க ஆசிர்வாதங்கிறது தேவன் நம்மளையும் நம்மளுடைய சந்ததியும் ஆசிர்வதிக்கிறார் வாசிங்க யாத்திராமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாவது வசனம் என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் இது ரொம்ப எச்சரிப்பான வசனம் கிருபையான வசனமும் கூட ஆயிரம் தலைமுறைக்கு எப்ப இறக்கும் வருதான் தேவனிடத்துல நம்ம அன்பு கூறணும் அவருடைய கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது அந்த ஆசிர்வாதம் நம்மளோட முடிகிறது ஆயிரம் தலைமுறைக்கு தேவன் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார் ஆபரகமின் நிமித்தம் இன்னைக்கு வரைக்கும் இசரவேல் தேசத்தை தேவன் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் அது மாத்திரம் இல்ல தாவிது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்ததுனால அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்படிந்ததுனால அவர்கிட்ட அன்பா இருந்ததுனால அவருடைய மகன் தவறு செய்யும் பொழுது அவருடைய பேரன் ரெகுபயம் தவறு செய்யும் பொழுது எல்லா ராஜ்யத்தையும் அவர் கையில் தாவீதின் ரெண்டு அவருடைய பேரங்கையில் தேவன் கொடுத்தார் வசிங்க ஒன்னு ராஜாக்களின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் ஆனாலும் ராஜ்யபாரம் முழுவதையும் நான் அவன் கையில் இருந்து எடுத்து போடுவதில்லை நான் தெரிந்து கொண்டவனும் என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கை கொண்டவனுமான என் தாசனாகிய தாவீதின் நிமித்தம் அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் அவனை அதிபதியாக வைப்பேன் தாவீதின் நிமித்தம் அவருடைய மகன் தவறு செய்த போதும் அவருடைய மகன் தவறு செய்த போதும் முழு ராஜ்யத்தையும் அவங்க கையிலிருந்து பிடுங்காம தாவீதின் நிமித்தம் ரெண்டு கோத்திரத்தை அவர்கள் கையில தேவன் கொடுத்தார் இன்னைக்கு நாம் ஆண்டவருக்கு கீழ்படியும் போது தேவன் நம்ம சந்ததி மேலையும் இறக்கத்தை வைக்கிறார் என் ஜனங்கள் அறிவிலாமையினால் சங்காரமாகிறார்கள் நீ அறிவை வெறுத்தாய் ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன் நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய் ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் தேவஜனமே நாம வேதத்தை மறந்தா தேவன் நம்முடைய பிள்ளைகளை மறப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது அதுவே ஆண்டு வட்ட அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளும் பொழுது தேவன் ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார் அதே போல வேதத்தை நேசிக்கும் பொழுது நமக்கு இந்த உலகத்தினால் வரக்கூடாத சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார் சங்கீதம் நூற்றி நீங்க வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது அதன்படி நடக்கும் பொழுது சாத்தானையும் உலகத்தையும் ஜெயிக்க முடியும் வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம் மரணம் நேரிடுகிறதாய் இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் ஆட்டுக்குட்டியுடைய ரத்தத்தினாலையும் சாட்சியின் வசனத்தினாலையும் தான் சாத்தான நம்ம ஜெயிக்க முடியும் அடுத்ததாக நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரிக்கணும்னா பரிசுத்த வேதாகமத்துடைய வசனங்களை நம்ம வாழ்க்கையில கை கொள்ளாம யாருமே ரட்சிப்பையும் பெற முடியாது நித்திய ஜீவனையும் பெற முடியாது யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம் சத்தியத்தையும் அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து பிசாசுடைய பிடியிலிருந்து இந்த உலகத்திலிருந்து விடுவிக்கணும்னா சத்தியத்தை நம்ம அறிந்திருக்கணும் அதே வெளிப்படுத்தல் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் பதினாலாவது வசனத்தையும் வாசிக்கலாம் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் ஜீவ விருட்சத்திற்கு மேல அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கு பரலோக ராஜ்யத்துடைய புதிய இருசிலிம் வாசலுக்குள்ள போகணும்னா இந்த வசனத்தை நம்ம கை கொள்ளாவிட்டால் வாசிக்காவிட்டா இதன்படி நடக்காவிட்டா ஒருவராகிலும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது தேவஜனமே இன்றைக்கி நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம் இந்த வசனம் தான் கடைசி நாட்களில் நம்மளால் நியாயந்திருக்கோம் பொதுவாக இந்த உலகத்தில் ஒரு பிரச்சனை சட்ட ரீதியாக ஒரு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போகணுன்னா வக்கீல் வாதாடுவாங்க சட்டத்துடைய புஸ்தகத்தை வச்சு ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டு எதை வச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் சட்ட புஸ்தகத்தை வச்சு தான் இந்த செக்ஷன் பிரகாரம் இவர்களுக்கு இந்த காரியத்தை நான் சட்டத்தை தண்டனைவாவது அல்லது விடுதலைவாவது அந்த ஜட்ஜ் வழங்க முடியும் அதே போல தான் ஏசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நியாயாதிபதியாக வரும் பொழுது சுய இஷ்டத்தின்படி அவர் செய்ய முடியாமல் இந்த வசனத்தை கொண்டு தான் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பார் வசனத்தை வாசிங்க தியானிங்க கை இந்த உலகத்தை ஜெயிக்கிறதற்கு இது ஒன்றே ஆதாரம் கண்களை முடிச்சு வைக்கலாம் அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டு வரை இந்த உலகத்தில் டிவி சீரியல் தகப்பன இணையத்தில் வழியாக எத்தனையோ காரியங்களை கற்றுக்கொள்ளுக்குறோம் ஆனால் இந்த உலகத்தில் எங்களுக்கு வாழுவதற்கு வேணாது சில காரியங்களில் பிரயோஜனமாக இருக்கலாம் ஆவிக்குரிய உலகத்தில் அல்லது இந்த சரீர மரணத்துக்கு பிறகு எங்களுடைய ஆத் சுத்தமாக வாழக்கூடிய நாட்களில் அது பிரயோஜனப்படுமானால் இல்லை ஆனால் இந்த வேத வசனங்கள் இம்மையிலும் மறுமையிலும் அப்பா எங்களை வாழ வைக்கக்கூடாதுப்பா இந்த வசனத்தை அசட்டை செய்யாதபடி கை கொள்ள கிருபத்தாங்க இந்த சத்திய வசனத்தை கேட்குற ஜனங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதம் தொழிற்கட்டும் நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ளவும் கிருபத்தாங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவை ஆமை திவஜனமே இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஏராளமான நன்மைகள் உண்டு வாசிங்க கர்த்தர உங்களை உங்க சந்ததியை ஆசிர்வதைப்பார் ஆமே